என்னங்க டாக்டரை பார்த்தீங்களா? என்னதான் சொல்கிறார்? நம்ம பையனுக்கு வந்திருக்கிற நோய் பன்றி காய்ச்சலாம். பையனுக்கு பத்து வயசு தான் ஆகிறதாலும் பையன் உடல்நிலை மோசமாக இருக்கிறதால இப்போதைக்கு ஏதும் சொல்ல முடியாதுங்கிறார். ஆண்டவன் தான் நம்ம மோகனை காப்பாற்றணும். மருத்துவமனை வார்டில் பெட்டில் படுத்திருந்த பையன் மோகனுக்கு ட்ரிப்ஸ் ஏறுவதை பார்த்தபடி மனைவி உட்கார்ந்திருப்பதை வெறித்து பார்த்தான். யானை பல் தேய்க்கிற ப்ரஷ்ஷப்பா இது? இல்லடா, இது கார் கிளீன் பண்ணுற ப்ரஷ்ஷுடா. அப்பா அப்பா என்னடா சும்மா நொய் நொய்ங்கிற? ஒரே ஒரு கேள்விப்பா. ஏன்பா உன் மீசை ரெண்டு இன்ச்சு ப்ரஷ் மாதிரியும் உன் தாடி முப்பத்தாறாம் நம்பர் எமரி பேப்பர் மாதிரியும் இருக்கு? அன்றைக்கு சிரித்தேனே, பையன் மழலை பேச்சை ரசித்தேனே, இன்று நொய் நொய் என்று பேச மாட்டானா என ஏங்குகிறேனே, இது என்ன பாவி மனம்? தொண்டைக்குள் குற்ற உணர்வும் மாட்டிக்கொண்டது போல் இதயம் பலமுறை விட்டு விட்டு அடித்தது. வைத்த சோறு கூட ரெண்டு பேரும் சாப்பிடலை. அவ சாப்பிடலைனா தொண்டை ஒட்டிக்கம்பாலே, அவ இல்லைனா நான் அவ்வளவுதான். இரவது இரவு முழுவதும் நன்றாக இருந்த மோகன் கால்கை வலிக்குது என்று துவண்டு விழுந்தவன் இன்னும் எழுந்திருக்கவில்லை. திருமணமாகி பத்து ஆண்டுகளுக்கு பிறகு ஆண்டவன் கொடுத்த அருட்கொடை. மனதுக்குள் என்னை நானே கேட்டுக்கொண்டேன். நான் யாருக்கும் தவறு செய்தேனோ, அதனால் என் பிள்ளை கஷ்டப்படுகிறானோ, அவன் நல்லபடியாக பிழைக்க வேண்டுமே. ம் இனி ஒரு முடிவுக்கு வர வேண்டியதுதான். அவனுக்கு பிடித்த பிள்ளையாரிடம் போய் நின்றான். கண்ணீரில் நீர் வழிய மௌனமான வேண்டுதல் பிள்ளையாரின் காதில் ஒலித்ததா? இரண்டு நாள் கழித்து மோகன் கண் விழித்தான். டாக்டர் அவனை வீட்டுக்கு செல்லலாம் என்று கூறிய போது டாக்டரை இறுக்கி கட்டி கொள்ளலாம் போல் இருந்தது. டாக்டருக்கு நன்றி கூறிவிட்டு நகையை சேட்டுக்கடையில் வைத்து பணத்தை ஆஸ்பத்திரியில் கட்டிவிட்டு பிள்ளையாருக்கு நன்றி சொன்னான். இன்னமும் கொஞ்சம் பணம் குறையது, இருங்க வளையல் வச்சு தரேன். கலற்றிய மனைவியை வெறிக்க பார்த்தான் வரதன். இவளுக்கு நான் என்ன செய்ய போகிறேன்? பாவி மனம் அலறி துடித்தது. அதை வச்சுக்கோ, இரு டாக்டரை பார்த்துட்டு வர்றேன். ஐயா உள்ளே வரலாமா? என்னப்பா பில் கொஞ்சம் காசு குறையுது. அப்படியா? கிளினிக்கில் இருந்த பெஞ்செல்லாம் பெயிண்ட் அடிக்கிறியா? இந்தா பணம், மீதியை ஆஸ்பத்திரி பில்லோடு கணக்கை பார்த்துக்கலாம். ஐயா நீங்கள் தான் எனக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்து குழந்தையை தக்க வச்சு கொடுத்தீங்க, இன்னைக்கு அதே மாதிரி உதவி செய்கிறீங்க, அதுக்கு தான்ப்பா டாக்டருக்கு படிச்சுட்டு சேவை செய்கிறோம் என புன்னகைத்தார் டாக்டர் ஆகாஷ். மறுநாள் டாக்டர் கொடுத்த பணத்துடன் பெயிண்ட் கடைக்கு சென்றேன். மெர்க்குரி முதலாளி என்னை பார்த்து, வாப்பா வரதா, என்ன நாலு நாளாக ஆளை காணோம் என்றார். ஐயா என் பையனுக்கு பன்றி காய்ச்சல் வந்து செத்து பிழைச்சாயா, நம்ம ஆகாஷ் டாக்டர் தான் அவனை காப்பாற்றினார். நாலு நாளாக ஆஸ்பத்திரியில் தான் இருந்தேன். அவர் கிளினிக் பெஞ்ச் பெயிண்ட் வேலை தான் வந்திருக்கு. கவலைப்படாதே வரதா, எல்லாம் சரியாயிடும், உன் பையன் நல்லாயிடுவான். வீட்டில் கொசு வராமல் பார்த்துக்கோ. சரி, இப்போ என்ன ஆர்டர் சொல்லு. ஐயா ரெண்டு litre Asian enamel white paint இருந்தால் கொடுங்க, சீட்டில் இது மீதி எல்லாம் இருக்குது, எடுத்து கொடுங்க என்றான்.
என்னப்பா சின்ன ஆர்டரா இருக்கு? ஆமாம் ஐயா. பில் எவ்வளவு? ரூபாய் தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு ஆகுதப்பா. இந்தாங்க ஐயா பணம். யாருடா அங்க? இந்த பில்லுக்கு சரக்கு எடுத்துட்டு வரதனுக்கு கொடுடா. சரி வரதா, இந்தாப்பா உன் கமிஷன் நூறு ரூபாய். ஐயா என்னை மன்னிக்கணும், எனக்கு இனிமேல் நீங்கள் ஒரு பைசா கூட கமிஷனாக கொடுக்க வேண்டாம். நான் கமிஷன் வாங்கினதுனால தான் என் ஒரே மகன் சாக கிடந்து பொழைச்சிருக்கான்னு நான் நினைக்கிறேன். என்ன வரதா, நீ தான் பேசுறியா? பக்கத்து கடையில் இருந்து இருபது பர்சன்ட் கமிஷன் தரான், மோதிரம் தரான்னு அங்கே போய் கொஞ்ச நாள் ஆர்டர் கொடுத்து என் கடை பக்கம் வராமல் இருந்த, இப்போ ரெகுலராக கொடுக்குற கமிஷனை கூட வேண்டாங்கிற ஆச்சரியமாக இருக்கு. நீயா பேசுகிற? கார்பெண்டர் தொழிலுக்கு மாறிட போறியா? இன்னும் கமிஷன் கிடைக்கும்னு வீட்டுக்காரங்க கிட்ட பொருளை உடைச்சிட்டு ரெண்டு சேர்த்து வாங்கி போடலாம்னு விடாமல் பேசிய முதலாளியை வெறிக்கு பார்த்தான் வரதன். நான் செய்கிற வேலைக்கு வீட்டுக்காரங்கிற கேட்கிற கூலியை கொடுக்குறாங்க, பின்ன எனக்கு எதுக்கு கமிஷன்? அநியாயமாக வந்து பணத்தை கொண்டு தண்ணி அடித்து குடும்பத்தை கவனிக்காமல் இருந்த என்னை ஆண்டவன் நல்லா தண்ணி தண்டிச்சிட்டான். இனி குடிக்கவும் போகிறதில்லை, கமிஷன் வாங்க போகிறதில்லை. நீங்கள் நியாயமான ரேட் பில் போட்டால் போதும், கமிஷனை கழித்து பில் போடுங்க. அந்த பில்லை டாக்டர் கிளினிக்கில் கொடுத்துடுறேன். வரதா, ரொம்ப சந்தோஷம். உன்னை மாதிரி ஒவ்வொரு தொழிலாயும் தொழிலாளியும் நினைச்சு உழைச்சானா நம்ம நாடு வெகு சீக்கிரம் வல்லரசா மாறிடும் என்றபடி வந்து நின்றவரை பார்த்தார் முதலாளி. சார், இந்த டிடிஎல் பாக்கெட்டை பாருங்க, இது என் விசிட்டிங் கார்டு. சார், என்ன தொழில் செய்கிறீங்க? எம்எஸ்விஎம்எல் எல்லாம் போட்டிருக்கே. நான் இப்போ ஃப்ரீ இல்லை, மதியம் வந்தால் தான் பேச முடியும். வந்த சரக்கெல்லாம் அப்படியே கிடக்கு. நாங்கள் இங்கே ஒரு காலேஜில் வேலை செய்கிறேன். பார்ட் டைமாக இந்த மாதிரி என் ஃப்ரெண்டோடு சேர்ந்து பாக்கெட்டில் போட்டு செய்கிறேன். கஸ்டமர்ஸ் கிட்ட நீங்கள் தான் மூவ் செய்யணும். மதியம் காலேஜுக்கு ஓடணும். இதோ பெயிண்டர், இவங்க சொன்னாதான் இங்கே எல்லாம் பெரிய பெரிய கம்பெனியெல்லாம் பெயிண்டர்கிட்ட தான் யோசனை கேட்குறான். அனுபவம் உள்ள பேசுது. என்ன இன்ஜினியர் கட்டினாலும் இவர்கள் இல்லாமல் ஒன்றும் முடியாது. முதலாளி பேசியபடி, டேய் வரதனுக்கு மெமோ பில்லை மாற்றி போடுடா, கமிஷன் கழித்து எவ்வளோ பில்லுன்னு சொல்லு. ஐயா, ரூபாய் எட்நூற்றி தொண்ணூறு ஆகுது. வரதா, இந்தாப்பா மீதி பணம். நன்றி ஐயா, நான் வரேன். வேகமாக சென்றவனை கடை முதலாளி வெகுநேரம் பார்த்து கொண்டே இருந்தார். சார் என்றழைத்த டிடிஎல் பாக்கெட் வைத்திருந்தவரை பார்த்தார். என்னையா அப்படி பார்த்துட்டு நிற்கிறீங்க? நாங்களும் இன்றைய இளைஞர்களுக்கு இதைத்தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். கடவுள் ஒவ்வொருவருக்கும் கஷ்டத்தை கொடுக்கத்தான் மக்கள் திருந்துவாங்கன்னு நினைக்கிறாரில்ல என்று சொல்லிக்கொண்டிருக்கும் போதே மேலே வைத்திருந்த பிள்ளையார் படத்திலிருந்து பூ கல்லாவின் மீது விழுந்தது.